எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பது துவங்கி ஜூலை ஆறு வரை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினாறு துவங்கி இருபத்தி இரண்டு வரை இந்த நாட்களுக்கான வாரராசி பலன்கள் மற்றும் முக்கிய பஞ்சாங்க விவரங்களோடு இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன். ராசிநாதன் நான்காம் இடத்திற்கும் அதிபதி. புதன் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கும் போது இந்த வாரம் என்பது அமைகிறது. அது மட்டுமல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்து இருப்பது என்பது ஒரு அற்புத யோகம், விமல யோகத்தை தருகிறது. இது எப்படி என்றாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி, சந்தோஷம், மற்றவர்கள் உதவியை எதிர்பார்க்காமல் நீங்களே ஒரு விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய, ஒரு செலவென்றாலும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதத்தை இது தரும். அது மட்டுமல்லாமல் கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் வருத்தங்கள் இருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வழியை தரும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் முழுக்க சுப யோகத்தில் உங்களுடைய ராசி அமைகிறது. சுப யோகத்தில் என்றால் உங்களுடைய ராசிக்கு முன் பின்பு இரண்டுமே சுப கிரகங்களாக இருப்பது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு தந்து அற்புதத்தை தரும். மூன்றாம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய சந்திர மங்கள யோகம், வார துவக்கத்திலே சந்திரமங்கல யோகம். ஆகையினால் இந்த சந்திரன் மெட்டீரியல் திங்ஸ், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை முயற்சியின் பேர் வாங்குவதிலே வெற்றி, மின்சாதன பொருட்களை வீட்டிற்கு வாங்குவதற்கான வாய்ப்பு, தகவல் தொடர்பு விஷயங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். முயற்சிகளிலே தீவிரம் இருக்க வேண்டுமே தவிர போராட்டமோ மூர்க்கத்தனமோ இருக்கக்கூடாது. முயற்சிகளிலே ஒரு தீவிரத்தன்மை என்பது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயங்களிலே அதை தொடர்ந்து அழுத்தம் தந்து ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டுமே தவிர அடித்து அழுத்தி என்று அடிதடியிலோ பேச்சை தவறான பேச்சிலோ இருப்பது என்பது நல்லதல்ல. உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை. வாழ்க்கையிலே இந்த வாரத்தை பொறுத்தவரை மிதுனராசி என்பவர்கள் இளையோரோடு முரண்படாமல் இருப்பது, அதாவது அவர்களோடு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே சந்தோஷம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், நினைத்த பொருளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வார துவக்கத்திலே திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்களிலே பேச்சை குறைத்து வேலையில ஈடுபடுவது சிறப்பு. ஏனென்றால் பேச்சு பிரச்சனையை தருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஆனால் கவனம். வாரத்துடைய மைய பகுதியிலே செவ்வாய் ஏற்படுத்தக்கூடிய அந்த அனவ யோகத்தின் மூலமாக உங்களுடைய விஷயங்களிலே ஒரு தெளிவு, அது தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டு வெற்றிக்கான வாய்ப்பை பெறுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. இந்த வாரம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த சுபயோகம், விமல யோகம் என்பது ஒரு சந்தோஷமாக ஒரு விரயம் என்றாலும் சுப விரயம், நகை வாங்குவது அது சந்தோஷத்தை தரும். கைப்பணம் போனாலும் கூட சந்தோஷம், அந்த செலவு செய்த எண்ணமே இருக்காது. அந்த அளவிற்கு ஒரு வெற்றி, ஒரு சுகத்தை தரக்கூடிய, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சில சமயங்களிலே ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்குவது அல்லது ஒரு வாகனம் வாங்குவது போன்ற விஷயங்களும் இருக்கும். ஆகையினால் பல நிலைகளில இந்த நிலை என்பது, இந்த வாரம் என்பது வெற்றிக்கான விஷயங்களை உங்களுக்கு தருகிறது. மிதுன ராசி என்றால் மிருக சீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் இருக்கும். ஆகையினால் செவ்வாய் கேது இணைவு என்பது மூன்றாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் சாத்வீகமாக சட்டத்திற்கு உட்பட்டு எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல ஒரு வெற்றி என்பது இருக்கும். தன லாபம் இருக்கும், அதிர்ஷ்டம் என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் சூரியன் ராசியிலே இருப்பதும் குரு இருப்பதும் சற்று தடை தாமதம். குருவும் அஸ்தங்கதமான குருவாக இருக்கிறார். ஆகையினால் ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல சற்று ஒரு படபடப்போடு இருக்கக்கூடாது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துல சற்று பொறுமையை கையாள வேண்டும். உங்களோடு பணிபுரிபவர்கள், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு அடிபணியவில்லை என்ற வருத்தம் இல்லாமல் தொடர்ந்து எப்படி ஒருவரிடம் சொல்லி வேலை வாங்க வேண்டுமோ அந்த முறையில மெதுவாய் சொல்லி வேலை வாங்கினால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ராசியிலே சூரியன் குரு மொத்தத்திலே மிதுன ராசிக்கு படபடப்பு இருக்கும். கூடுதலான அழுத்தம் என்பது மிருகசீரிடம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவருக்கு இருக்கும். திருவாதிரை என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். இது சிவனுக்கு மிக உகந்த நட்சத்திரம். இந்த திருவாதிரை என்றவுடன் தான் உங்களுக்கு ஒரு முக்கிய விஷயம் என்ன, திருவாதிரை புதன்கிழமை ஜூலை இரண்டுல ஆனி திருமஞ்சனம் நடக்கும். வருடத்திற்கு ஆறு முறை மட்டும்தான் அபிஷேகம். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் திருவாசகத்தை தன் கைப்பட எழுதி தந்ததாக ஐதீகம் கூறுகிறது. அதன் நினைவாக ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று காலையிலேயே மூன்று மணிக்கே நடராஜருக்கான அபிஷேகம் எல்லா நடராஜர் கோவில்களிலும் துவங்கும். அதை தொடர்ந்து மாலையில அந்த தரிசனம், அபிஷேகம் முடிந்து ஒரு இரண்டு மணி அளவில் ஆனி உத்திர தரிசனம் பார்க்கலாம். இதை பார்ப்பது என்பது ஜென்ம பலன், ஜென்மத்தை பிறந்த பலனை நாம் பெற முடியும். அது மட்டுமல்லாமல் பல நிலைகளிலே ஒரு தீட்சை, அறிவு, ஆற்றல் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினாலே இல்லங்களுக்கு அருகிலே நடராஜர் கோயில் இருந்தால் அல்லது சிதம்பரம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால், இதற்காக சென்று வர வேண்டுமல்ல, அதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டில் புதன் ராசிநாதன் ஆகையினாலே கையிருப்பு உயரக்கூடிய அமைப்பு, தன வருவாய் உயரும். ஆனால் ஏதேனும் சுகம், சந்தோஷம், லக்ஸரி, ஆடம்பர செலவு ஒன்று இருக்கும். ராசியிலே குரு சூரியன் படபடப்பு இல்லாமல் செய்வது சிறப்பு. குரு அஸ்தங்கத நிலை ஆகையினாலே தொழில் வியாபாரத்திலே கவனம். மூன்றில் கேது செவ்வாய் இணைவு, இதனால் உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு சற்று கவனமாக இருப்பது. பத்திலே சனி பகவான் தொழில் துறையிலே அலைச்சல்கள் இருந்தாலும் உழைப்பிற்கேற்ற ஒரு உன்னதத்தை தருவதற்கு காத்திருக்கிறார். உழைப்பு, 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 நேர்கதியிலே உழைப்பு.
பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான விஷயத்துல குழந்தைகளின் வழியிலே நன்மை, இல்லத்து பெண்கள் வழியிலே நன்மை. ஆகையினால பெண்கள் வருத்தப்படும்படியாக பேசுவதோ செயல்பாடுகளோ இல்லாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். பாக்கிய நிலையிலே அமைந்திருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வெற்றிக்கான வழிகளை தரும். தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட இந்த வாரம் வெற்றியோட அமையக்கூடிய அமைப்பு. வாழ்க்கை துணையோடு பிரச்சனை இருக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் ஆறாவது மற்றும் லாப வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த லாபத்திற்கும் ஆறாம் நிலைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் சிம்ம செவ்வாயாக, சிம்மத்தில் செவ்வாயாக, அதுவும் கேதுவோடு சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் எதிலுமே தடுமாற்றமோ தடம் மாற்றமோ, அதாவது நெறி தவறிய விஷயத்துல ஈடுபடாமல் இருப்பது வெற்றியை தரும். கோபம் இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது. சிவ ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் பல விஷயங்களை அனுகூலமாக பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. தொடர் முயற்சி வருங்காலத்திலே வெற்றியை தருவதற்கான வாய்ப்பு. மாணவர்களுக்கு நினைத்ததுபடி உங்கள் கல்வியிலே ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். கல்வியை பொறுத்தவரை ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு சந்திரன் வருவதும், அந்த ஐந்தாம் இடத்திற்கு அஸ்தங்கத குருவாக இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை மெல்ல தெரிய ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகினாலே கல்வியிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய இல்லத்திலே மாலை வேளையிலே குறிப்பாக வியாழன் வெள்ளியிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, லட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்வது வெற்றி என்பது நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்யாமல் இருப்பது, படபடப்பு இல்லாமல் இருப்பது, உடல் நலம் மனநலத்திற்காக யோகா, தியானம், உடற்பயிற்சி செய்வதெல்லாம் மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி பதினாறு திங்கட்கிழமை ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது இருபத்தி நாலு ஏஎம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. முருகப்பெருமானுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற ஒரு அமைப்பை தரும். மகம் நட்சத்திரம் ஏழு இருபது வரை, அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். காலை ஏழு இருபது வரை தான் மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். இந்த பதிவை கேட்கும் போது திங்கட்கிழமையாக இருந்தால் சித்த யோகத்திலே அமையும். சஷ்டி விரதம், குமார சஷ்டி விரதம். பூரம் நட்சத்திரத்திலே காலை எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு மேல் நல்ல விஷயங்கள், அதாவது மாடு வாங்குவது, விவசாய விஷயங்கள் செய்வது, மருந்து சார்ந்த விஷயங்கள், மருந்து உண்பதற்கு, மருத்துவம் சார்ந்த குளியலுக்கு ஏற்றதாய் அமையும். அடுத்தது ஆனி பதினேழு செவ்வாய்க்கிழமை ஆனி பதினேழு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து இருபது ஏஎம் வரை சஷ்டி.
அதன் பின்னர் சப்தமி திதி வருகிறது. பூரம் நட்சத்திரம் எட்டு ஐம்பத்தி மூன்று ஏ எம் வரை காலை இருக்கிறது. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் அமைகிறது. இந்த நாள் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. யதிபாத ஸ்தார்த்தம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நாளிலே செய்யலாம். தில ஹோமம், தில தர்ப்பணம் முன்னோருக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காலை பத்து இருபது வரை சஷ்டி. ஆகினாலே சஷ்டி திருதியிலே முருகன் வழிபாடு மிக முக்கியம். இந்த செவ்வாய்க்கிழமைகளிலே இந்த காலகட்டத்தில் செவ்வாய் கேதுவோடு இணைந்து சிம்ம ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் பெண் தெய்வ வழிபாடு, உக்ர தெய்வ வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு, இவையெல்லாம் மனதிலே ஒரு அமைதியை தந்து யோசனையை சிறப்பாக மாற்றி வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த நாளிலே வீட்டு உபயோக பொருட்களை வாங்க, லக்ஸரி ஐட்டங்களை வாங்குவதற்கு ஏற்ற நாள். வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று, வாகனம் வாங்க வேண்டும் என்று இருந்தால் அதை பார்த்து முடிவு செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. நடராஜர் கோயில்கள் இருந்தால் நடராஜர் தரிசனத்திற்கு மிக அருமையான நாள். அடுத்து புதன்கிழமை ஆனி பதினெட்டு ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று ஐம்பத்தி எட்டு ஏ எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. பதினொன்று ஐம்பத்தி ஐந்து காலை வரை அனைத்து தேவையான நல்ல காரியங்களும் புதன்கிழமை அன்று செய்யலாம். முக்கிய நல்ல காரியங்களை பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்குள் முடித்துக் கொள்வது என்பது நல்லது. பதினொன்று ஏழு காலை வரை அமிர்த யோகமாக அமைகிறது. திருமணம் அதற்குள் செய்ய வேண்டும். திருமணம் என்றால் திருமண விஷயங்களும் செய்யலாம். அன்ன பிராசனம், அதாவது குழந்தைகளுக்கு முதல் முதலாக உணவு ஊட்டுவது, உபநயனம், குரு அஸ்தங்கதம் ஆகி இருக்கக்கூடிய அந்த நிலையில கவனம். திருமணம் செய்வதில் இந்த விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட குரு மிக விரைவிலேயே அஸ்தங்கதத்திலிருந்து மாறுவார் ஜூலை ஒன்பதிலே. ஆனால் குரு முழு அஸ்தங்கதம் அல்லாது ஓரளவிற்கு குருவினுடைய பார்வை பலம் இருக்கும். அதனால் திருமணம் செய்யும் போது உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஏற்றதாக இருக்கிறதா என்று பார்த்து செய்ய வேண்டும். திருமணம் அல்லது திருமணத்துக்கு நிகரான நல்ல காரியங்களை செய்யும் போது சற்று கவனம். மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு, பள்ளிக்கூடத்திலே சேர்வதற்கு, புதிய ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு, தெய்வ பிரதிஷ்டை காரியங்களில் ஈடுபடுவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, தூர பயணங்களை, தூரதேச பயணங்களை மேற்கொள்வதற்கு, வெற்றியை தருவதற்கு இந்த நாள் ஏற்றது. ஆனால் இவை அனைத்தையும் பதினோரு மணிக்குள் செய்வது நல்லது. அடுத்தது வியாழக்கிழமை ஆனி பத்தொன்பது ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு ஏழு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பது பி எம் வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம்.
அதித்தி, இந்த நாளிலே இறந்தவர்களுக்கு திதி தரக்கூடாது. துர்காஷ்டமி, அஷ்டமி என்றாலே துர்க்கையம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பைரவர் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களில் சிவாலயங்கள் சென்றால் பைரவர் சன்னிதானம் இருக்கும், வழிபாடு செய்யலாம். இந்த நாளிலே காயத்ரி ஹோமம் செய்ய சிறந்த நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி இருபது ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி நான்கு முப்பத்தி இரண்டு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். வாராக நவராத்திரி இந்த நாளோடு முழுமை அடைகிறது. சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி நாளாக அமைகிறது. இந்த சக்கரத்தாழ்வாரை வணங்குவது என்பது கோடி சூரியனை வணங்குவது. கோடி சூரிய சமப்பிரப என்று சொல்லக்கூடிய அந்த அற்புத அருளை பெறக்கூடிய அமைப்பை இது தரும். கோடி சூரியன் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஆகினால் சக்கரத்தாழ்வாரை வேண்டும் போது நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூரியன் அல்லாமல் மற்ற சூரியனுடைய அருளையும் பெற்று நமக்கு தரக்கூடிய அருள் ஏற்படும். சுதர்சன ஹோமம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி இருபத்தி ஒன்று ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. சுவாதி நட்சத்திரம் ஏழு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு விசாகம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய சாவன்ய மன்வாதி தினம். தில ஹோமம் தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற தினம். பெருமாளினுடைய மாமனாராக கருதப்படக்கூடிய பெரியாழ்வார் பிறந்த நாள் என்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பெருமாளுக்கே பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் ஜெயந்தி. இன்று சுதர்சன ஹோமம் இன்றும் செய்யக்கூடிய அமைப்பு இருந்தால் அது வெற்றிக்கான வழி. இல்லை என்றால் சுதர்சன ஹோமம் நடக்கக்கூடிய இடத்திலே சென்று பங்கேற்பதும் கூட ஆயிரம் சூரியனை அற்புதமாய் தரிசித்த அருள் பெறலாம். பெருமாள் கோயில்கள் சென்று வழிபாடு செய்வது குருதோஷங்கள் இருந்தால் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாவசு வருட ஆனி இருபத்தி ரெண்டு ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பது பதினைந்து பி எம் முறை ஏகாதசி, பின்னர் துவாதசி. விசாகம் நட்சத்திரம் பத்து நாற்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு அனுஷம் நட்சத்திரம். இந்த நாள் உங்களுக்கு சூரியனுக்கான விஷயங்களை, அதாவது சூரியனை நினைத்து வேண்டுவதற்கு ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அம்மன் சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, செவ்வாய் கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் வெற்றிக்கான வழியை தரும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு முழுவதுமாக கேட்டமைக்கு நன்றி. பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.